ஏழு வார்த்தைகளை நாம் தியானித்துக் கொண்டிருந்தோம். ஒன்று முதல் மூன்று வார்த்தை வரைக்கும் ஆண்டவராகிய இயேசு மற்றவர்களுக்காக நிதானமாக சொன்ன வார்த்தைகள் சொல்லுவோம். ஒன்று முதல் மூன்று வரை மற்றவர்களுக்காக நிதானமாக சொன்ன வார்த்தை. நான்கு முதல் ஏழு வரை உடனே உடனே தனக்காக சொன்ன வார்த்தை. நான்கு முதல்
ஏழு வரை உடனே தனக்காக சொன்ன வார்த்தை.
ஆமென். இங்கு அவர் பிதாவே என்று ஆரம்பிக்கிறார். முதா முதலாவது வார்த்தையிலே பிதாவே இவளுக்கு மன்னியும் என்று ஆரம்பித்தவர் அவர் மரிக்கின்ற வேளையிலே கடைசியாக என்ன சொல்கிறார்? பிதாவே உம்முடைய கைகளின் ஆவியை ஒப்புவிக்கிறேன். நாம் எப்படி வளருகிறோமோ அப்படி நம்முடைய வாழ்க்கை இருக்கும், நம்ம வார்த்தை இருக்கும். எனவே ஆண்டவராக இயேசுவை போல நாமும் அதிகமாக வேத வசனங்களை பயன்படுத்துகின்ற வழியிலே நம்முடைய மரணத்திலும் கூட நாம் கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் நிச்சயமாகவே பேசுவோம். இரண்டாவது வார்த்தை என்ன சொன்னார்? நீ இன்றைக்கு என்னோட கூட பரதீசில் இருப்பாய். இந்த கள்ளனை குறித்து பார்க்கின்ற வேளையிலே இவன் யூத கள்ளனாக இருந்தான், வேத வசனத்தை அறிந்தவனாக இருந்தான். ஏனென்றால் லூக்கா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் நாற்பது முதல் நீங்கள் பார்க்கின்ற வேளையிலே இன்னொரு கள்ளனிடம் சொல்லுகிறான், நாம் நியாயமானபடி தண்டிக்கப்படுகிறோம், இவரோ தகாதொன்றும் செய்யவில்லை. அவர் சொல்லுகின்ற வேளை நியாய பிரமாணத்தின்படி தண்டிக்கப்படுகிறோம். எனவே இவன் நியாய பிரமாணத்தை அறிந்தவன், வேதத்தை அறிந்தவன், ஆனால் தன்னுடைய வாழ்க்கையிலே கள்ளத்தனமான காரியங்களை செய்து கொண்டிருந்தவன். கடை எனவே அவன் ஆண்டவர்கிட்ட சொல்லுகிறான், அடியேனை நினைத்தருளும் உம்முடைய ராஜ்யத்திலே வரும்பொழுது என்று சொல்லி அந்த இரண்டாவது வருகை குறித்து சொல்லுகிறான் என்பதை குறித்து நாம் தியானித்தோம். ஆண்டால் ஆண்டவர் என்ன சொல்கிறார்? இன்றைக்கு நீ என்னோட கூட பரதீசில் இருப்பாய். பரதீசு என்று சொல்லுகிறது காரியம் வேறு, அவருடைய ராஜ்யம் வேறு. பரதீசு என்று சொல்லுவது இளைப்பாறுகிற ஸ்தலம், த ரெஸ்டிங் பிளேஸ் என்று சொல்லுவார்கள். நாம் மரித்த பின்பதாக இந்த ஆவி தான் தந்த தேவனிடத்தில் இளைப்பாறுகிற ஸ்தலத்துக்கு செல்லும். ஆத்துமா எங்கு மண்ணிலோ அது நீரிலோ அது நெருப்பிலோ இருக்கும். ஆண்டவருடைய வருகையிலே அந்த ஆத்துமாவானது எடுத்துக்கொள்ளப்பட்டு நமக்கு புதிய சரீரம் கொடுக்கப்படுகிறது. எனவே அங்கு சொல்லுகின்ற வேளையிலே அங்கு பரதீசு என்று சொல்லுகிறார். இருவரும் பரதீசுக்கு செல்கிறார்கள். ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினெட்டு முதல் இருபது வரை வீட்டில் எடுத்து வாசித்து பாருங்கள். அங்கு நோவாவின் நாட்களிலே மரித்து போனவர்களுக்கு அங்கு சுவிசேஷம் பிரசங்கிக்கப்படுகிறது. எனவே நான் அடிக்கடி சொல்வேன், நாம் மரித்த பின்பதாக நமக்கும் சுவிசேஷம் அறிவிக்க ஒரு வாய்ப்பு உண்டு. யோவான் பதினான்காம் அதிகாரம், அதை நீங்கள் வீட்டிலே சிந்திக்கலாம். காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார். மூன்றாவது வார்த்தையாக என்ன சொன்னார்? ஸ்திரீயே அதோ உன் மகன் அதோ உன் தாய். அந்த உறவை, அது மிக ஆழமான ஒரு காரியம். நாம் நம்முடைய தாய்மார்களை, நம்முடைய தகப்பன்மார்களை நாம் அதிகமாக வயதான நாட்களை அவர்களை நாம் பார்த்து கொள்ள வேண்டும். எனவே அது ஒரு முக்கியமான ஒரு அன்பை அவர் பகிர்ந்து கொள்ளுகிறார். தாய் அங்கு மரித்த பின்பதாக தகப்பன் என்ன சொல்லுவாங்க? அவன் பரதேசிறான், அவனுக்கு யாரும் திக்கற்றவன். ஆனால் தகப்பன் மரித்து விட்டால் தாய்க்கு என்ன சொல்றாங்க? விதவை என்று சொல்லுகிறார்கள். அது விதவையாக இருக்கட்டும், அது தாய் மரித்து தகப்பன் தனிமையாக இருக்கட்டும், பிள்ளைகளாகிய நாம் நம்முடைய பெற்றோரை முதிர்ந்த காலத்தில் கவனிக்க வேண்டும் என்பதை அங்கு நிச்சயப்படுத்துகிறார். நீ எதை விதைக்கிறாயோ, ஆமா, இன்னைக்கு காஞ்ச ஓலை பச்சை ஓலை காஞ்ச ஓலையை பார்த்து பேசுற மாதிரி பேசாதீங்க. அதற்காகத்தான் இந்த மூன்றாவது வார்த்தை. நான்காவது வார்த்தை என்ன சொல்கிறாரு? ஏலி ஏலி லாமா சபக்தானி. சொந்த தாய் மொழியிலே, அரபிக் மொழியிலே அவர் பேசுகிறார். அப்ப மரிக்கின்ற வேளையிலே ஒருவன் தன்னுடைய சொந்த தாய்மொழியே பேசுவான். இங்கேயும் வசனத்தான் சொல்றார். இருபத்தி ரெண்டு ஒன்று சங்கீதத்தில், என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர். வசனத்தையே அவர் பேசிக்கொண்டு வருகிறார். ஐந்தாவது வசனம் சொல்லுகின்ற வேளையில இங்கும் அறுபத்தி ஒன்பதாம் சங்கீதம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தில் வாசிக்கிறோம், வேத வசனங்கள் நிறைவேறும்படியாக தாகமாயிருக்கிறேன். அப்படியெல்லாம் அவருக்கு மாம்ச தாகம் இருந்ததா என்று ஒரு கேள்வி. இருந்ததா இல்லையா? எடுத்து வாசிங்க யோவான் பத்தொன்பது முப்பத்தி நான்கு. இதெல்லாம் நம்ம ஆராய வேண்டிய ஒரு நேரம். சீக்கிரம் வாசிங்க, ரெண்டு நிமிஷம் முடிச்சிடறேன். பத்தொன்பது கடைசி வசனம் பேசணும், ரொம்ப கஷ்டம் பாருங்க. முதல்ல ரெண்டு நாள்லாம் இழுத்துன்னு போயினே இருப்பாங்க. பத்தொன்பது நைன்டீன் தேர்ட்டி ஃபோர். அவனை குத்தின வழியிலே ரத்தமும் தண்ணீரும் வெளியே வந்தது. என்ன வந்துச்சுங்களா? ரத்தமும் வந்தது, தண்ணீரும் வந்தது. அப்போ ஒரு தண்ணி தாகமா? ஆவிக்குரிய தாகம். இன்னும் அந்த ஜனங்கள் ரட்சிக்கப்படவில்லையே என்கிற ஒரு தாகம். அப்புறம் என்ன சொல்றது? முடிந்தது. முடிந்ததுன்னு என்ன அர்த்தம்? அப்பாடா, என் போராட்டம் முடிந்தது. பவுல் சொல்றாரு ரெண்டு தீமோத்தேயுல, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன். எனவே நாம் ஒவ்வொருவருடைய ஓட்டத்தை முடிக்கணும், அதான் முக்கியம். ஆரம்பம் பெரிதல்ல, the end is important. எனவே பிதாவே உம்முடைய கைகளில் என் ஆவியை ஒப்புவிக்கிறேன். இது இஸ்ரவேலுடைய இரவின் ஜெபம். பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்பாங்க ராத்திரியில் தூங்குற நேரத்தில், பிதாவே உம்முடைய கைகளின் ஆவியை ஒப்புவிக்கிறேன். அந்த ஜெபத்தை செய்து அவர் அந்த நாளை முடித்தார். அந்த கிருபைகளோடு நாமும் இரவிலே இந்த ஜெபத்தை நாம் செய்வோம். நம்முடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்து இரவிலே நாம் எங்கே கடந்து செல்கிறோம்? ராத்திரியில் எங்கே போகிறோம்?
ஆஃப் டெத்து. என்ன டெத்து? ஆமா, உள்ள போற மூச்சு வெளில போனா போச்சு, திரும்பி வந்தா பேச்சு ஆச்சு, இல்லாட்டா போச்சு. எனவே தூங்குற நேரம் நல்லா நினைச்சுக்கொள்ளுங்க, எங்க போறோம்? ஆஃப் டெத்துக்கு போறோம். எனவே அவைகளிலும் கர்த்தர் நமக்கு நல்ல இளைப்பாறுதலை தருவாராக. ஆமென்.